அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நல்ல பெரிய பேகுங்க ஆர்டருக்காக போட்டிருக்கோம். அஞ்சு டிசைனில் நார்மல் பேஸில் நார்மல் not bags நம்ம போட்டிருக்கோம். இந்த ஃபஸ்ட்டு ரெண்டும் நாலு ரோல் பேக்ஸு, இது மூணு பேக்குமே மூன்று ரோல் பேக்கு. அதோடய மெஷர்மெண்ட் எல்லாம் நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு பேக்கு எல்லாத்துக்குமே இந்த மூணு பேக்ஸுக்குமே முப்பத்தஞ்சுக்கு பதினஞ்சு இதுதான் மெஷர்மெண்ட்டு. எட்டரை அடி கட் ஒயரு, முப்பத்தஞ்சு ஒயர் கட் ஒயர் வெட்டிக்கணும். அகலம் பதினஞ்சு லைனு, ஹைட்டு முப்பத்தி மூணு. இது வந்து எல்லாத்துக்குமே இதே தான். இது ரெண்டும் இந்த பிஸ்தா க்ரீன் வயலட்டு, பர்பிள் சாண்டில், இது ரெண்டு பேக்கும் நாலு ரோல் பேக்ஸு. இதுக்கு ஒம்பது அடி கட் ஒயரு, முப்பத்தி எட்டுக்கு பதினஞ்சு. கஸ்டமர் கேட்ட சைஸ் இது எல்லாமே ரொம்ப பெரிய பேக்ஸாகவே வந்திருக்கு. பேக்ஸுங்க எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நாம் இது அஞ்சுக்கு மூணு கட்டம். இது முப்பத்தஞ்சுக்கு பதினஞ்சு, நீளம் முப்பத்தஞ்சு, எட்டரை அடி கட் ஒயரு, நீளம் முப்பத்தஞ்சு, அகலம் பதினஞ்சு, உயரம் முப்பத்தி மூணு. இது மூன்றரை மூன்றரை கட்டு கரெக்டாக வந்துடுது. ஹூக் மாடல் கைப்பிடி தான், நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். அங்கே ஏன்னா இவ்வளோ நிறைய கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் இது, அதுக்காகவே அஞ்சு மூணு கட்டம் இது பாருங்க. இந்த க்ரீன் அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு கட்டம், இது மூணுக்கு மூணு கட்டம், அஞ்சுக்கு மூணு கட்டம்ன்ற மாதிரி இந்த டிசைன் நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து லைன் பேஸ்கெட்டு, இது சேம் அதே தான், எட்டரை அடி தான் கட் வயரு, நீளம் முப்பத்தி அஞ்சு. இது எல்லாமே நீளம் வந்து ப்ளைனாக போட்டிருக்கோம். கீழே வந்து ப்ளைனாக ப்ளூ கலர் மட்டும் போட்டிருக்கோம். பிங்க் கலரு பார்டர் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கு லைன் பேஸ்கெட்டில். இந்த மூணு பார்டரு பிங்க்கு, ரெண்டு பார்டரு ப்ளூ, அந்த மாதிரி இது ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் மூணு கட்டு, மூன்றரை கட்டு ஆயிருக்கு. கைப்பிடியோடு சேர்த்தி சொல்கிறேன். கீழே முப்பத்தஞ்சு, எட்டரை அடியில் முப்பத்தஞ்சு வயரு, அகலம் பதினஞ்சு, உயரம் முப்பத்தி மூணு. இது டிசைனுக்காக இது ஒரு லைன் மட்டும் கூட வச்சுருக்கு, முப்பத்தி நாலு வச்சுருக்கோம். சேம் ஹுக் மாடல் கைப்பிடி, நல்லா எல்லா கைப்பிடியுமே ஹெவியாக ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். நல்லா எவ்வளோ பெரிய பையாக வந்திருக்கு இந்த பேகு.
நல்ல அழகான ப்ளூ கலரும் பிங்க்கும். இது வெர்டிக்கல் டிசைனு. இது மூணு லைன் வர மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். சேம் எட்டு அடி கட் ஒயர் தான் இதுக்குமே. இது நீளம் முப்பத்தஞ்சு. இது மூணு மூணு கொடுத்ததுனால இந்த டிசைன் வரத்துக்காக இந்த சைடில் வந்து ஒவ்வொரு ஒயர் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம். முப்பத்தி மூணு தான் வந்தது, பதினோரு வரிசை வச்சுருக்கோம், முப்பத்தி மூணு தான் வந்திருக்கு. அதனால் இந்த எக்ஸ்ட்ரா பிளாக் வந்து இந்த கார்னரில் ஒன்று, இந்த கார்னரில் ஒன்று கொடுத்து முப்பத்தி அஞ்சு நீளம், அகலம் பதினஞ்சு, இது மாதிரி தான் போட்டிருக்கு. ஹைட்டு முப்பத்தி மூணு. இது சேம் ஹூக் மாடல் தான் கைப்பிடி. நல்ல லெமன் எல்லோவும் பிளாக்கும். அவ்வளோ பெரிய பேக் இது எல்லாமே ரொம்ப அழகாக வந்திருக்கு. பேக்ஸுங்க எல்லாமே நம்ம கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக எடுத்தோம்னாவே பேக்ஸ் ரொம்ப அழகாக வரும். இந்த பிஸ்தா க்ரீனும் வயலட்டும் நாலு ரோல், இது கைப்பிடியோடு சேர்த்து நாலு ரோல் ஆகிடுது. இந்த நாலு ரோல் பேக்கு மெஷர்மெண்ட் நம்ம பார்க்கலாம். ஒன்பதரை அடி கட் ஒயர் வெட்டிக்கோங்க. முப்பத்தி எட்டு லைன் நீளம், நீளம் முப்பத்தி எட்டு, அகலம் பதினஞ்சு, உயரம் முப்பத்தி நாலு போட்டு ஒன்று மடக்கியிருக்கோம். நம்ம இது மேலே இன்னும் எக்ஸ்ட்ராவும் வேணும்னா ஹைட் வேணும்னா ஹைட் போட்டுக்கலாம். கஸ்டமர் கேட்ட ஹைட் இது, அதனால நம்ம இதை சேம் ஹைட் நம்ம போட்டிருக்கோம். சேம் ஹூக் மாடல் கைப்பிடி கொடுத்துருக்கோம். நல்ல ஹெவியாக ஸ்ட்ராங்காக இருக்குது பேக் கைப்பிடி. இது வந்து பெரிய பிக் ஷாப்பர், நம்ம கட்டப்பையோட பெரிய பேக் இது. அவ்வளோ பெரிய பேக்கு. இது நல்லாவே அந்த பெரிய பெரிய கேரியர்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு பிக்னிக் போகிறதுக்கு இல்லை ட்ராவல் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நம்ம பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸு இல்லை நிறைய மெட்டீரியல்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நல்ல பெரிய ஒரு பிக் ஷாப்பர் இது. சேம் இதுவும் அதே சைஸ் தான். இது வெர்டிக்கல் டிசைன், இதே இதே சேம் சைஸு, டிசைன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இது வெர்டிக்கல் கொடுத்துருக்கோம், இது நாலு ரெண்டு கட்டம் கொடுத்துருக்கோம். இது அதே தான். ஒன்பதரை அடி கட் ஒயரு, முப்பத்தி எட்டு, அகலம் பதினஞ்சு, உயரம் முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு போட்டு ஒன்று மடக்கியிருக்கோம். கைப்பிடி சேம். ரொம்ப ஹெவியாக கைப்பிடியெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம சும்மா கடைக்கு போட்டு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் போட்டு கொடுக்குறதில்ல. ஆர்டர் கொடுத்தாங்கன்னா வெயிட் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். காரணம் வந்து நம்ம வீட்டுக்கு போடுற மாதிரி பேக்ஸுங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு எப்படி போடுவோம் அந்த மாதிரி தான் ஒவ்வொரு பேக்குங்களுமே நம்ம பார்த்து பார்த்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் கேட்குற கலர்ஸு, சைஸு, டிசைனு எல்லாமே அந்த மாதிரி தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஓன் யூஸ்க்கு எப்படி போடுவோமோ அந்த மாதிரி தான் நம்மளாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதனால தான் நம்ம டைம் எடுத்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஒரு பேக் போடுறதுக்கு குறைஞ்சது அவசரமாக போடக்கூடாது, நிதானமாக போட்டோம்னா ஒவ்வொரு நாட்டுமே ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு பேக் பார்த்தோம்னா ஒன்று போல் இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. மூன்றரை கட்டு பேகு, நாலு கட்டு பேகு, இது ரெண்டுமே நாலு கட்டு பேக்ஸு. நாலு ரோல் ஆயிடுச்சு, கைப்பிடியோடு சேர்த்து நாலு ரோல் கம்பல்சரி ஆயிடுச்சு. இது மூணுமே மூன்றரை ரோல் கண்டிப்பாக இருக்குது. எல்லா பேக்ஸும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு பேக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ரேட் விசாரிக்கிறதுக்கு பண்ண வேண்டாம். அவங்கவுங்க ஊரில் என்ன மாதிரி வயசு கிடைக்குதோ அதை வச்சு தான் நம்ம மேக் பண்ணுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரேட்டும் சொல்லுவோம். அதனால் ஃபோன் மட்டும் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி என்ன ரேட்டு, என்ன பேக்ஸு உங்களுக்கு வேணும் அப்படின்னு விசாரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் கொடுங்க. நாங்கள் எல்லாமே கஸ்டமைஸ்டு கலர்ஸு, டிசைனு, அதனால் ஆர்டர் கொடுத்த வாட்டி தான் நம்ம பேக்ஸ் எல்லாமே நம்ம போடுறோம். அதனால் பேக்ஸுங்க வேணுங்கிறவங்க கண்டிப்பாக கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.